அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்று உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இஸ்ரேலினால் கொடூரமாக கொல்லப்பட்ட ஈரானின் இராணுவ தளபதிகள் மற்றும் முக்கியமான அணு விஞ்ஞானிகள், ஈரான் குடிமக்கள் ஆகியோருக்கான இறுதி ஊர்வலம் நேற்றைய தினம் டெஹ்ரானில் நடைபெற்றது. லட்சக்கணக்கான மக்கள், தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் உயிரிழந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக டெஹ்ரானில் திரண்டெழுந்தார்கள். அவர்கள் இந்த போராட்டத்தின் போது ஈரான் மீது இஸ்ரேல் வலிந்த தாக்குதலை நடத்தியதாகவும், அது ஐஆர்ஜிசியின் முக்கிய தளபதிகள் மட்டுமல்ல ஈரானின் அறிவுக்களஞ்சியமான அணு விஞ்ஞானிகளையும் திட்டமிட்டு சதி நடவடிக்கை மூலம் படுகொலை செய்ததாகவும், இதற்கு ஈரான் இன்னமும் பதிலடி கொடுக்க வேண்டும் என்றும் கோரங் கோஷங்களை எழுப்பினார்கள். அதிலும் குறிப்பாக கலந்து கொண்ட மக்கள் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு மரணம் என்று மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பியவாறு உணர்வெழுச்சியுடன் திரண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, இந்த இறுதி ஊர்வலத்தின் போது ஈரான் இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரானின் இதுவரை பயன்படுத்தப்படாத ஏவுகணைகளின் மாதிரிகள், ட்ரோன்கள் மற்றும் பல்வேறுபட்ட ஆயுதங்களை காட்சிப்படுத்தியிருப்பது இந்த தளபதிகள் அணு விஞ்ஞானிகளின் உடைய படுகொலைக்கு பதிலடி இருக்கும் என்பதை சிம்போலிக்காக வெளிப்படுத்தியிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஈரானினுடைய உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி ஈரானின் உடைய சிந்தப்பட்ட இரத்தத்திற்கு நிச்சயமாக முழு அளவில் பதிலளிக்கப்படும் என்றும், ஈரான் மீது வலிந்த தாக்குதலை நடத்திய ஆக்கிரமிப்பு படைகள் நிச்சயமாக ஒரு நாள் வருத்தப்படுவார்கள் என்ற கருத்துக்களை இரண்டு தினங்களுக்கு முன்பு தெரிவித்த சூழ்நிலையில் இன்றைய இராணுவ தளபதிகளின் இறுதி ஊர்வலத்தின் போது ஈரான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் பயன்படுத்தப்படாத ஆயுதங்களை காட்சிப்படுத்தியிருப்பது இஸ்ரேல் மீதான ஒரு தாக்குதலுக்கு ஈரான் இராணுவம் தயாராகி வருவதை காட்டுவதாக பலரும் செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் ஈரானை அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்த அமெரிக்காவின் கோரிக்கைக்கும் ஈரான் மறுப்பு தெரிவித்துள்ளதுடன், கடந்த முறை நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் நீதியாக அமெரிக்கா நடந்து கொள்ளவில்லை எனவும், பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே தங்களுடைய அணு உலைகள் மீது பி டூ பம்பர்ஸ் குண்டுவீச்சு விமானங்கள் மூலம் தாக்குதல் நடத்தியிருப்பது ஒரு முறையற்ற செயற்பாடு என்றும் ஈரான் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியுள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கே கைபர் பக்துன்வா மாகாணத்தின் வடக்கு வசிஸ்தான் மாவட்டத்தில் இராணுவ வாகனம் ஒன்று சென்று கொண்டிருந்த போது வெடிகுண்டு நிரப்பப்பட்ட வாகனம் ஒன்றை ஓட்டி வந்த தற்கொலைப்படை நபரொருவர் அந்த இராணுவத்தினுடைய வாகனத்தின் மீது தற்கொலைப்படை வாகனத்தை வேகமாக மோதி தள்ளினார். இந்த சம்பவத்தில் இரண்டு வாகனங்களும் வெடித்து சிதறியதில் இராணுவ வீரர்கள் பதினாறு பேர் கொல்லப்பட்டார்கள். பத்து வீரர்கள் மற்றும் பொதுமக்களில் பத்தொன்பது பேர் என மொத்தம் இருபத்தி ஒன்பது பேர் காயமடைந்தனர். இவர்களில் நான்கு வீரர்களின் நிலைமை கவலைக்குரிய வகையில் அமைந்துள்ளது.
இந்த தாக்குதலில் இரண்டு வீடுகளின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. ஆறு குழந்தைகள் காயமடைந்தனர். பாகிஸ்தான் தலிபான் கிளை அமைப்பான கபிஸ்குல் பகுதூர் ஆயுத குழுவின் தற்கொலைப்படை அமைப்பு தாக்குதலுக்கு பொறுப்பேற்றுக் கொண்டது. பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக போராடி வரும் ஆயுத குழுக்கள் நடத்தி வரும் தாக்குதல்களில் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இதுவரை முன்னூறுக்கும் மேற்பட்ட பாகிஸ்தான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தை இனி கிடையாது, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக அறிவிப்பு. அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது கனடா கூடுதல் வரியை விதித்துள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார். குறிப்பாக வர்த்தகம் மற்றும் இறக்குமதி விவகாரத்தில் ட்ரம்ப் கடும் கெடுபிடிகளை காட்டி வருகின்றார். அமெரிக்காவின் அன்றைய நாடுகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய கனடாவுக்கு வர்த்தக பேச்சு விவகாரத்தில் கடும் நெருக்கடியை ட்ரம்ப் ஏற்படுத்தி வருகின்றார். அது மட்டுமல்ல, கனடாவை அமெரிக்காவின் மற்றொரு மாகாணம் என்று கூறி அந்நாட்டை பல தடவைகள் அவமானப்படுத்தும் வகையிலும் தொடர்ச்சியாக கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். இந்த நிலையில் அமெரிக்க தொழில்நுட்ப நிறுவனங்கள் மீது கூடுதல் வரியை கனடா விதித்துள்ளது. இதனால் கடும் கோபமடைந்துள்ள டொனால்ட் ட்ரம்ப் கனடாவினுடைய செயற்பாடு அப்பட்டமான விதிமுறை மீறல் என்றும் அந்த நாட்டினுடனான வர்த்தக பேச்சு உடனடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இன்று ஞாயிற்றுக்கிழமை முதல் கடற்கரைகள், பூங்காக்கள், பொதுத்தோட்டங்கள் மற்றும் பேருந்து நிறுத்துமிடங்களில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் அரசாங்கம் அதிகாரபூர்வமாக அறிவித்துள்ளது. சனிக்கிழமை அரசாங்கத்தின் அதிகாரபூர்வ வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட இந்த ஆணை நூலகங்கள், நீச்சல் குளங்கள் மற்றும் பள்ளிகளுக்கு வெளியே புகைப்பிடிப்பதை தடை செய்யும். மேலும் இந்த நடவடிக்கை சிறுவர்கள் மற்றும் புகைப்பிடிக்க ஆர்வமில்லாதவர்களையும் புகைப்பிடிப்பதிலிருந்து பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. வெளியான வர்த்தமானியில் மின்னணு சிகரெட்டுகள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. தடையை மீறுபவர்களுக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து யூரோ முதல் நூற்றி ஐம்பத்தி எட்டு யூரோ வரை அபராதம் விதிக்கப்படும். சிறுவர்கள் இருக்கும் இடங்களில் இருந்து புகையிலை மறைந்து போக வேண்டும் என்று சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் கேத்ரின் வென் மே மாதம் கூறியிருந்தார். இது சிறுவர்கள் தூய காற்றை சுவாசிக்கும் உரிமையை அடிக்கோடிட்டு காட்டியது. பிரான்சில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எழுபத்தையாயிரம் பேர் புகையிலை தொடர்பான சிக்கல்களால் இறப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சமீபத்திய கருத்து கணிப்புகளின்படி பத்து பிரெஞ்சு மக்களில் ஆறு பேர், அதாவது அறுபத்தி இரண்டு சதவீதம் பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை தடை செய்வதை ஆதரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்ஸ் அரசின் இந்த நடவடிக்கை ஐரோப்பிய நாடுகளுக்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்திருப்பதாகவும் இது மிகவும் பாராட்டுக்குரிய விடயம் என்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் மனித உரிமை அமைப்புகளும் பிரான்சுக்கு தமது பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார்கள். சீனாவில் மீண்டும் உயர்நிலை வெள்ள அபாய எச்சரிக்கை, ஆயிரக்கணக்கான மக்கள் அவசரமாக வெளியேற்றம். சீனாவின் குயிசோ மாகாணத்தில் உள்ள ரோங்ஜியாங் மாவட்டத்தில் வெள்ள நீரின் அளவு தொடர்ந்து அதிகரித்து வருவதால் அந்நாட்டு அதிகாரிகள் அங்கு மீண்டும் உயர்நிலை வெள்ள அபாய எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். ரோங்ஜியாங்கில் உள்ள துயிலு ஆற்றின் நீர்மட்டமானது உயர்நிலை வெள்ள அளவான இருநூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து மீட்டரை நேற்றைய தினம் ஐந்து மணியளவில் கடந்துவிட்டது. இதனைத் தொடர்ந்து உள்நாட்டு வெள்ள கட்டுப்பாடு மற்றும் வறட்சி மீட்புத்துறை தலைமை செயலகம் வெள்ள அபாய எச்சரிக்கை நிலையை இரண்டிலிருந்து ஒன்றாக உயர்த்தியுள்ளது.
இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்குள்ள மக்களை வெளியேற்றும் பணியில் அந்நாட்டு அதிகாரிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வரை ரோங்ஜியாங் மாவட்டத்திலிருந்து நாற்பத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேரும் கோங்ஜியாங் மாவட்டத்திலிருந்து முப்பத்தி இரண்டாயிரம் பேரும் வெளியேற்றப்பட்டு தற்காலிக முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னதாக சீனாவில் வெள்ள அபாயத்தை அறிவிக்கும் விதமாக நான்கு நிலை எச்சரிக்கை முறைகள் வழக்கத்தில் உள்ளன. இதில் முதலாம் நிலை என்பது மிக மிக அதிகளவில் வெள்ளம் ஏற்படும் சூழலில் மட்டுமே பெரும்பாலும் அறிவிக்கப்படும். கடந்த ஜூன் இருபத்தி நான்காம் தேதி முதல் ரோங்ஜியாங் மாகாணத்தில் ஐம்பது ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அங்குள்ள பல ஆறுகளின் நீர்மட்டம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் உச்சக்கட்ட நீர்மட்டம் வினாடிக்கு பதினோராயிரத்தி முன்னூற்றி அறுபது கியூபிக் மீட்டர்களாக உயர்ந்துள்ளது. அது மட்டுமல்ல, வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு இதுவரை பதினைந்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ள சூழ்நிலையில் அவசரமாக ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் மொசாட் உளவு பிரிவினர் இந்தியர்களையும் ஆப்கானிஸ்தானர்களையும் வைத்து புலனாய்வு தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்ற அதே சமயம் ஈரான் ஒருபடி மேலே சென்று மொசாட்டினது சிசிடிவி கேமராக்களில் சைபர் தாக்குதல் நடத்தி அதன் மூலமாக பல புலனாய்வு தகவல்களை பெற்றுக்கொண்டார்கள் எனவும் இந்த தாக்குதல்களின் அடிப்படையிலேயே இஸ்ரேலினுடைய முக்கிய இராணுவ தளங்கள், விமான நிலையங்கள் மற்றும் மொசாட் தலைமையகம் என்பன துல்லியமாக தாக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் மொசாட் தாக்குதலுக்கு பதிலடியாக மொசாட்டின் தலைமையகத்தை குறிவைத்து ஈரான் துல்லிய தாக்குதல் நடத்துவதற்கு மொசாட்டினுடைய சிசிடிவி கேமராக்களை சைபர் தாக்குதல் மூலம் தமது கட்டுப்பாட்டுக்குள் ஈரான் உளவு பிரிவு எடுத்துக்கொண்டமையே மிக முக்கியமான காரணம் என்றும் தெரிவித்துள்ளார்கள். இஸ்ரேல் மீது ஏமனின் கவுதி படையினர் மீண்டும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளார்கள். இருந்தபோதிலும் ஏமனிலிருந்து இஸ்ரேலிய எல்லையை நோக்கி ஏவுகப்பட்ட ஏவுகணைகள் தங்களுடைய இராணுவத்தினரால் வெற்றிகரமாக இடைமறிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் ஏமன் படைகளின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் கைஃபா மற்றும் டெல் அவிவ் பகுதிகளில் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்ட காரணத்தினால் அங்கு ஆயிரக்கணக்கான மக்கள் அவசர அவசரமாக பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பான தங்குமிடங்களிலும் ஓடி தங்கி இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்தால் கடற்படை மற்றும் வான்வழி மூலம் ஏமன் முற்றுகையிடப்படும் என்று இஸ்ரேல் அச்சுறுத்தியுள்ளது. இருந்தபோதிலும் இஸ்ரேலின் அச்சுறுத்தலை பொருட்படுத்தாமல் மீண்டும் பாலிஸ்டிக் ஏவுகணை மூலம் கவுதிகள் தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். கவுதிகளின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேலுக்குள் மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டதாகவும் இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளில் இயல்பு நிலை முற்றாக பாதிக்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளார்கள். காசா போரை முடிவுக்கு கொண்டு வரவும் கைதிகளை உடனடியாக விடுவிக்க கோரியும் இஸ்ரேலில் மீண்டும் போராட்டங்கள் ஆரம்பமாக உள்ளது. ஈரானுடனான மோதலின் போது விதிக்கப்பட்ட அவசர நடவடிக்கைகள் காரணமாக இரண்டு வாரங்களுக்கு போராட்டங்கள் இடைநிறுத்தம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களை திருப்பி அனுப்பவும் காசா மீதான போரை முடிவுக்கு கொண்டு வரவும் கோரி இஸ்ரேலிய செய்தித்தாள் கரட்ஸ் நேற்று மாலை இஸ்ரேல் முழுவதும் போராட்டங்கள் நடத்தப்படும் என்று செய்தி வெளியிட்டுள்ளது.
டெல் அவிவில் இரண்டு இடங்களில் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் நாளை ஒன்று கூடுவார்கள் எனவும், நகர மையத்தில் உள்ள லிகுட் கட்சி தலைமையகத்துக்கு வெளியே ஒரு அமைதியான போராட்டம் நடைபெறும் என்றும், அங்கு முற்றுகையிடப்பட்ட பகுதியில் இஸ்ரேலின் போரில் கொல்லப்பட்ட பாலஸ்தீன குழந்தைகளின் படங்களும் அங்கு காட்சிப்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெருசலேமிலும் நெதன்யாகுவின் இல்லத்திற்கு அருகில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் அணிவகுத்து செல்வார்கள் என்று கூறப்படுகின்றது. நெதன்யாகு தன்னுடைய சொந்த அரசியல் லாபத்திற்காக இந்த போரை நீட்டித்து வருவதாகவும், நெதன்யாகுவின் அரசியலுக்காக அப்பாவி இஸ்ரேலியர்களும் பாலஸ்தீனர்களும் கொல்லப்படுவதாக கைதிகள் போராட்டத்தில் ஈடுபடும் ஒருங்கிணைப்பின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த சூழ்நிலையில் மீண்டும் இஸ்ரேலுக்குள் வெடிக்கும் போராட்டங்கள் நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தலாம் என அரசியல் அவதானிகள் தெரிவித்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.